காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்னடா கடையில யாரையுமே காணா, ஒரு பொறுப்பு இல்ல. கவுண்டர்ல யாருமே இல்ல. டேய், உள்ள யாராச்சும் இருப்பாங்கடா, இரு வருவாங்க.
ராதா ராதா, இங்க பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. அங்க எல்லாம் ஓகேவா? ஆ, எல்லாம் முடிஞ்சதுடி, நம்ம போகலாம்.
என்னோடு வாழ பிறந்தவளே, என் உயிரின் மூச்சாய் கலந்தவளே.
உன்னோடு இருக்கும் என் உயிரே, உன் பாச மூச்சில் இனிதானே.
உன்னருகில் நான் இருக்க, என்னருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேற எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அழைக்க, அச்சம் வெட்கம் இனி இங்கு எனக்கில்லை. இங்க என்ன பண்றீங்க?
என்னடா ரெண்டு பேரும் இப்படி கோரஸா கேக்குறாங்க?
ரவியத்தா, என்ன திடீர்னு?
சும்மாதான் விஜி, அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். விக்கிக்கு உங்க கடையில உள்ள ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்குமா, அதான் சாப்பிட்டு போகலான்னு வந்தோம். டேய் கடங்கரா, நான் எப்படா சொன்னேன்? உள்ளேயே வரமாட்டேன்னு சொன்னவனை இழுத்துட்டு வந்து இப்ப எப்படி சொல்றான் பாரேன்.
அச்சோ ரவியத்தான், சாரி. இப்பதான் எல்லா ஐஸ்கிரீமையும் ஒருத்தர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாரு.
என்ன, கடையில உள்ள எல்லா ஐஸ்கிரீமையுமா? ஒண்ணு கூட இல்லையா?
ஆமா ரவியத்தான், சாரி ரவியத்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் மொத மொத விஜி கடைக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கூட தர மாட்டீங்களா?
அச்சோ, அப்படிலாம் சொல்லாதீங்க ரவியத்தான், எனக்கு கஷ்டமா இருக்கு. காலையில தான் புலம்பிட்டு இருந்தேன், எந்த ஐஸ்கிரீமே விற்கவே இல்லைன்னு. கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்தாரு, மொத்த ஐஸ்கிரீமே வாங்கிட்டாரு. இப்போ எல்லாம் பேக்கிங்கும் முடிஞ்சு, நாங்கள் போய் டெலிவரி கொடுக்கணும்.
ஆஹா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் வேணும்.
ரவியத்தான், கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, நாங்கள் போய் டெலிவரி கொடுத்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெஷ்ஷா. என்னடி கெஞ்சிக்கிட்டு இருக்க? ஐஸ்கிரீம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பு.
அடியே, உன் புருஷன்டி.
ஆ, இது கடை, இங்கே எல்லாரும் எங்களுக்கு கஸ்டமர் தான். அண்ணா, தம்பி, புருஷன், சித்தப்பா, மாமா, அத்தை எல்லாம் கடைக்கு வெளியே தான். ஐஸ்கிரீம் இல்லைன்னா போக வேண்டியதானே. இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடை, அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க. இந்த கடையில் ஐஸ்கிரீம்லாம் காலியாக போச்சு.
உன்னை போய் பார்க்க வந்தேன் பாரு.
உங்களை யார் இப்போ வர சொன்னது?
அப்படித்தாண்டி வருவேன், அப்படித்தான் வருவேன்.
வந்தீங்கன்னா இப்படி தான் பேசுவேன்.
நீ பேசுனா பேசிட்டு போ, எனக்கு என்ன?
அதானே, கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதுல்ல.
என் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் கிடையாதுடி.
ஹலோ ஹலோ, என்ன ரெண்டு பேரும் அங்கே முணுமுணுக்கிறீங்க? இங்கே ரெண்டு பேர் இருக்கோம், கண்ணு தெரியுதா இல்லையா? சுபா, உனக்கு என்னடா இப்போ? அதான் விஜி தான் பக்கத்துல நிக்கிறாங்கல்ல, அங்க போய் குசு குசுன்னு பேசேன். டி டி.
என்ன?
ஒன்றும் இல்லைங்க.
விஜி, டைம் ஆச்சு, வா நம்ம சீக்கிரம் டெலிவரி பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். ஐஸ்கிரீம்லாம் மெல்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். ஆ சரிடி. ஆமா, ஆர்டர் கொடுத்தவர் எங்க? இங்க தானே இருந்தாரு, எங்க போனாரு? அதானே, இங்க தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ரவியத்தா, நீங்க வரதுக்கு முன்னாடி இங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
அப்படிலாம் யாருமே கிடையாது. நாங்கள் வரும்பொழுது யாரும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? சரி, அதான் உங்க அட்ரஸ் இருக்குல்ல, நம்ம போய் டெலிவரி பண்ணிடலாம்.
என்ன விஜி, டெலிவரிலாம் பண்ணுவீங்களா?
டெலிவரிலாம் கிடையாது ரவியத்தா, வந்து கடையில் வந்து சாப்பிட்டு போங்க, அவ்வளோதான். இன்னைக்கு ஒருத்தர் எல்லா ஐஸ்கிரீமே வேணும்னு கேட்டாரா, அதனால மட்டும்தான் டெலிவரி பண்ணுறோம், இல்லைன்னா பண்ணுறதில்ல.
அப்படியா? யார் அது? கடையில் உள்ள மொத்த ஐஸ்கிரீமே வாங்கிட்டு போயிருக்காரு.
தெரியல ரவியத்தா, ஒருத்தர் வந்தாரு, எல்லா ஐஸ்கிரீமும் வேணும், ஏதோ அனாதாசிரமத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா, அதனால தான்.
ஓஹோ, சரி சரி சரி, வாங்க, என்ன அட்ரஸ்ன்னு சொல்லுங்க, நானே போய் ட்ராப் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என்ன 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 லுக்கு?
பிச்சு போடுவேன். மோசமாக இருக்கிற நேரத்தில் ட்ராவல் பண்ணுறாளாம், அதுவும் வெயிட்டான திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு நீ போறியா?
ஐயோ ரவியத்தா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவ தான் கேட்கவே மாட்டேங்கிறா. ஆட்டோ வர சொல்லியிருக்கேன் ரவியத்தா, நாங்கள் ஆட்டோல தான் போகிறோம்.
ஆட்டோக்காரன் ஓட்டுற ஓட்டில் போகிற வழியிலே பிரசவமாயிரும் என் பொண்டாட்டிக்கு. அதெல்லாம் நான் விட மாட்டேன். ரெண்டு பேரும் வாங்க, எந்த அட்ரஸ்ன்னு சொல்லுங்க, நான் வந்து ட்ராப் பண்ணுறேன், நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுங்க.
சரி ஓகே ரவியத்தா, அதுவும் நல்லதுதான். விஜி, நம்மளே போய்க்கலாம், எதுக்கு இவங்க கூடலாம் போய்க்கிட்டு?
இங்கே பாரு, எல்லா ஐஸ்கிரீமையும் தூக்கி விட்டு எரிஞ்சிருவேன் வர்ற கோவத்துக்கு. மரியாதையா காரில் வா.
விஜி, சீக்கிரம் வர சொல்லு.
திமிரு பிடிச்சவ யாருக்கிட்ட செல்லமா சொன்னா உன் ஃப்ரெண்டு கேட்கவே மாட்டாள்ல, லைட்டா கோவப்பட்டாதான் கேட்கறது, அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சு போறது.
சரி, நீங்க காரை ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் பின்னாடியே வரேன்.
ம் சரி விஜி.
என்ன?
ஒன்றும் இல்லைங்க. விஜி, உங்களை பார்த்து என்னால் பேச முடியல. நீங்கள் சாரி சொன்னதா ரவி சொன்னா பரவாயில்லைங்க, இருக்கட்டும். என் மேலே தானே தப்பு, அதனால தானே நீங்கள் அந்த மாதிரி பேசுனீங்க. நீங்கள் பேசுனது கரெக்டு தான், நான் தான் தப்பாக பேசிட்டேன். விஜய், இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே உங்கள் ஹேர் ஸ்டைலும். எங்க ஆளையே காணா?
அடச்ச, தனியாவ பேசிட்டு இருந்தோம். எப்போ போனாங்க? என்ன யாரையுமே காணா, கடையில தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. நம்மள ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேன்றாங்கப்பா. டேய் விக்கி, வரியா இல்ல கடைக்கு காவலா உக்காந்துக்கிறியா? இவன் ஒருத்தன். என்ன வேலையா வந்தோம் நம்ம, என்ன பேசுறதுக்காக வந்தோம், இப்ப என்ன வேலை பார்க்கறான் பாரு. இருக்கிற பிஸ்னஸ் மீட்டிங் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஐஸ்கிரீம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். கடவுளே, கல்யாணம் ஆனா இப்படித்தானோ? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா இன்னும் போல இருக்கே. டேய் வரியா என்னடா? வரேன்டா, விட்டுட்டு போய் தொலைஞ்சிடாத.
ப்ளீஸ் மேடம், புரிஞ்சுக்கங்க. ஃபோன்லாம் நாங்கள் கொடுக்கக்கூடாது. வெளியில் தெரிஞ்சா எங்கள் வேலை போயிடும் மேடம். வெளியில எதுவும் தெரியாது சிஸ்டர். ஒரே ஒரு ஃபோன் கால் சிவாவுக்கு மட்டும் பண்ணிக்கிறேனே. ரெண்டே வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துட்றேன் மேடம். சிவா டாக்டர் இன்னும் 2 நாளில் வந்துடுவார் மேடம். அதுக்கப்புறம் பேசிக்கோங்க ப்ளீஸ் மேடம். சொன்னால் கேளுங்க மேடம். மாத்திரை சாப்பிட்டுக்கோங்க மேடம். சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்க, டெய்லியும் பேசிட்டு இப்போ பேசாமல் இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குது. ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் உங்கள் ஃபோன் மட்டும் கொடுங்களேன் மேடம். என் ஃபோனில் பேலன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை மேடம். அதுவும் ஃபாரின் கால்னா ரொம்ப ஜாஸ்தியாகும்ல. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க சிஸ்டர். நாளைக்கு என்னோட டேடி வருவார்ல, அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு நான் ஃபுல் ரீசார்ஜ் பண்ணி விட சொல்கிறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, வெளியே யாருக்கும் தெரியாது. நீங்கள் வாசல்லே நின்று யாராவது வராங்களான்னு பார்த்துக்கோங்க சிஸ்டர். சரி ஓகே நிலா மேடம், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறனால நான் என்னோடய ஃபோன் தரேன். நீங்கள் சிவா டாக்டர் கால் பண்ணி பேசுங்க. பட் சீக்கிரமாக பேசிடுங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன். Thank you, thank you sister. பரவாயில்ல நிலா மேடம்.
என்ன ஹாஸ்பிட்டல்லேருந்து சிஸ்டர் கூப்பிடுறாங்க? நிலாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ? எமர்ஜென்சி ஆயிருக்குமோ? ஹலோ சிஸ்டர், நிலாவுக்கு என்னாச்சு? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
நான் நிலா பேசுகிறேன் சிவா.
நிலா, நீ என்ன இந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்க?
நான் தான் உன்கிட்ட பேசணும்னு சிஸ்டர் கிட்ட ஃபோன் வாங்கி பேசுகிறேன். யாருக்குமே தெரியாது, நீ சொல்லி கொடுத்துறாத.
என்கிட்ட தாண்டி யாரும் சொல்லக்கூடாது. நீ என்கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்க பத்தியா? சரி சரி, பரவாயில்ல. நானே உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். சிஸ்டருக்கு கால் பண்ணி உன்கிட்ட கொடுக்க சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே நீயே கால் பண்ணிட்ட.
அப்போ ஏன் கால் பண்ணலை? பண்ணியிருக்கலாம்ல. நான் உன் ஞாபகமாகவே இருந்தேன் சிவா.
இல்லை நிலா, சிஸ்டர் ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதான். சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். சிவா, எப்போ வருவ?
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குமா, சீக்கிரமாகவே வந்துடுறேன்.
ஓகே சிவா, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்க? நீ நேரம் மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்க வேண்டிய டைம்.
ஓகே சிவா, சீக்கிரமாக வந்துரு. I miss you.
Miss you too Nila. சீக்கிரமாகவே வந்துடுறேன். Bye, good night. இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இனி நல்லா தூங்குவேன். நிலாவை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். ஓகே, அவளே கால் பண்ணிட்டா. சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு இந்தியா போகணும். இப்போ போய் நிம்மதியாக தூங்குவோம். அப்பா, நீங்கள் எப்போ வந்தீங்க? நானாடா மகனே, உன்கிட்ட பேசணும் போல இருக்கு நிலா. பார்த்தா நீயே ஃபோன் பண்ணிட்ட. அப்படி பேசிட்டு இருந்தேல, அப்போவே வந்துட்டேன். அப்பா, இப்படி ரூம்ல கதவு தட்டாம வர்றது மேனஸ் கிடையாதுப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க? ஏன் புள்ள ரூம்குள்ள வர்றதுக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? அது சரி. ஆமாண்டா மகனே, இந்த நிலா யாரு? வானத்துல இருக்குமே அந்த நிலா கூடயா பேசிட்டு இருந்த? எனக்கும் ரொம்ப நாளா நிலாக்கு போகணும்னு ஆசையா இருக்குடா. என்னையும் கூட்டிட்டு போயேன், நிலா கூட பேச வையேன், நானும் பேசுறேன். டேய் டேய், இது வரைக்கும் அந்த வானத்துல இருந்த நிலா கூட நான் பேசினதே இல்லடா. மேலே நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனா உன்கிட்ட மட்டும் எப்படிடா பேசுது அந்த நிலா? அப்பா, ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்களுக்கும் அம்மாவுக்கும் வேற வேலையே இல்லைப்பா. என்னை ஏன் தான் இப்படி ஓட்டுறீங்களோ தெரியல. நான் எங்கடா உன்னை ஓட்டுறேன்? ம், சொல்லுடா. ஆமா, வானத்துல நிலா அழகா இருக்குமே, அந்த மாதிரியே இருக்குமா? இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் அவ்வளோதான், வடச்சட்டியில் போட்டு என்னை வறுத்து எடுத்துருவாங்க. ஆல்ரெடி வறுத்து எடுத்த மாதிரி தான் இருக்கேன் கண்ணங்கரேன்னு. இதில் இவங்க வேற. டே சிவா, ம், ஓடிருடா ஓடிரு. டே டே சிவா, எங்கடா போற? டாடி, நான் மொட்டை மாடிக்கு போகிறேன், அங்கேயே வந்துடாதீங்க. ஓ, மாடிக்கு போய் நிலாவை பார்க்க போறியா? ஐயோ சாமி, ஆளை விடுங்க. இன்னைக்கு என்ன உங்கள் பொண்டாட்டி ஃபோன் பண்ணலையா? போங்க, போய் ஃபோன் எடுத்துட்டு பேசுங்க. Bye daddy, good night. <laughs> படவா, ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட சிக்கிட்டான். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒய்ஃப் கிட்ட கேட்போம், யார் அந்த நிலான்னு.
நல்ல வேலைடா நீ பார்த்த, இல்லைன்னு வச்சுக்கேன் அந்த ரவி கிட்ட கையும் காலுமா கடையிலே மாட்டிருப்போம். ஆமா, அவனுங்க எப்படி அந்த கடைக்கு வந்தானுங்க? அவனுங்க ரெண்டு பேரும் தான் பேச மாட்டாங்க, சண்டையே. அப்படி இருந்தும் பொண்டாட்டிகளை தேடி வந்துடுறானுங்கடா. சை, இப்படிலாம் பொண்டாட்டியை தேடி வரனால தான்டா நம்மளால பார்க்க முடியல, பேச முடியல. எதுக்கு இவனுங்களாம் வரானுங்க பொண்டாட்டியை பார்க்க? டே டே டே, கம்முன்னு இருடா, நானே கடுப்புல இருக்கேன். ச்சே, அந்த ராதாவை பாத்தியாடா? என்ன அழகு, அப்படியே உன் நெய் கொழுந்து மாதிரி இருக்காடா. எப்பதான் அவளை அனுபவிக்க போறேனே தெரியல. சரி பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டேன்றானுங்க. கடுப்புல உட்காந்துருக்கேன். சரி வந்துட்டாளுங்களா இல்லையா? ஐஸ்கிரீம் டெலிவரி பண்ணுங்கன்னு சொன்னா என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? எப்பதான்டா வருவாளுக? அட நானே அதுக்கு தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஐஸ்கிரீமுக்கா? ஆமா, ஐஸ்கிரீமுக்கு. டே டே, டே போடா, நீ சொன்னியே நீ குழந்த மாதிரி இருக்கான்னு, அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. டேய், அது என் ஆளு, பார்க்கறதோட நிறுத்திக்கோ, மத்ததெல்லாம் நான் தான் பண்ணுவேன், புரியுதா? அட பார்க்கறதுக்கு தான்டா சொல்றேன், நீ என்னடா? அது அந்த பயம் இருக்கட்டும். நாசமா போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. இப்ப இவனுங்க எதுக்குடா வந்து இங்க நிக்கிறானுங்க? யாருடா, யார சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ? டேய், ஐயோ, இந்த விக்கியோ ரவியோ எதுக்குடா இங்க வந்தானுங்க? இவளுகளை வேற கூட்டிட்டு வந்து நிக்கிறானுங்க. இவளுக்கு மட்டும் தனியா வருவாளுங்கன்னு பார்த்தா புருஷனுங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்காளுக. எதுக்குடா இவளுக்கெல்லாம் புருஷன் கூடயே சுத்துறாளுக? டேய் டேய் டேய், வீட்டுக்குள்ள வந்து தொலைஞ்சிடாம அவனுங்க நம்மளை பாத்திரக்கூடாது. பார்த்துட்டானுங்கன்னா அவ்வளோதான், நம்ம பிளான் எல்லாம் மோசமாயிடும். ஆமாண்டா, இப்ப என்னடா பண்றது? இங்க பாரு, நம்ம வாட்ச்மேனை விட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிற சொல்லு, புரியுதா? நம்ம வெளியே போவேணாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். அடச்சே, இப்பயும் பிளான் ஃப்ளாப் ஆயிடுச்சா? டேய் விடுடா, எங்கடா போயிட போகுது, இங்க தானே இருப்பாளுக, பார்த்துக்கலாம் விடு. சரி, வாட்ச்மேன் கிட்ட நம்ம வீட்டில் இல்லதா சொல்ல சொல்லி வாங்கிக்க சொல்லு. ச்சே, வர்ற கோவத்துக்கு அப்படியே உன் கன் எடுத்து இவனுங்க ரெண்டு பேரையும் போட்டுருவாடா. தைரியம் இருக்காடா? லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தரேன். எங்க கன் எடுத்துட்டு ரெண்டு பேரையும் போய் போட்டு வந்துரு பார்க்கலாம். வாட்ச்மேன், யோ, எங்கேயா இருக்க?
என்னடா இவ்வளோ பெரிய வீடா இருக்கு? அப்பா கடையில் உள்ள மொத்த ஐஸ்கிரீமையும் வாங்காம என்ன பண்ணுவாங்க? யாருன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஆளையே காணாமே. அந்த ஆளை பார்த்து நீ என்ன பண்ண போற? ஆ, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கூட விடாம எல்லாத்தையும் வாங்கிட்டான். அந்த ஆளை பார்க்க வேணாம். டேய் கம்முன்னு இருடா டேய், நீ வேற. நீ ஏன்டா இவ்வளோ டென்ஷனா இருக்க? என்ன பாத்தியா, ஏ ராதா என் பக்கத்துலயே இருக்கா, அதனால எவ்வளோ கூலா இருக்கே. நீ மட்டும் ஏன்டா இப்படி இருக்க? உன் ராதா பக்கத்துலயே இருக்கான்னு நீ கூலா இருக்க. ஆனா என்ன பாரு, விஜி பக்கத்துலயே இருந்தாலும் நான் டென்ஷனா தான் இருக்கிறேன். கண்டுக்கவே மாட்டேங்கிறாடா. நல்லா சிரி.
விஜி ஃபோன் பண்ணியாடி, வராங்களா இல்லையா? பண்ணிட்டேன்டி, யாராவது வாட்ச்மேன் அனுப்புகிறாங்களாமா, அவங்க கிட்ட கொடுத்து அனுப்ப சொன்னாங்க. ஓ சரி சரி.
விளங்கிடும். இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கானுங்க, ஆனா பாரு வாட்ச்மேனுக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுக்க மாட்டேன்றானுங்க பாரு. கஞ்ச பிஸ்னாரிய போல இருக்கு. நீங்க தான் ஐஸ்கிரீம் டெலிவரி பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா. நீங்க?
நான் இந்த வீட்டோட வாட்ச்மேன்.
ஓஹோ, ஐஸ்கிரீம்லாம் கார் டிக்கில இருக்குண்ணா, போய் எடுத்துக்கோங்க.
சரி. ஏ ஏ எங்கடா ஐஸ்கிரீம் தூக்கிட்டு வெளியில போறான்? எங்கேயோ போயிட்டு போறானுங்க விடு, நம்ம கிளம்பலாம். விஜி அவ்வளோதானே, ஒர்க்கு முடிஞ்சா இப்போ போகலாம்ல?
ஆ அவ்வளோதான் ரவி அத்தா, நம்ம கிளம்பலாம்.
சரி வாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம்.
சரிங்க ரவி அத்தா.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.